அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், தங்கம் வாங்கியே தீருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. தங்கம் மளமள சேருவதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும். அதற்கப்புறம் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் தங்கம் நீங்கள் வாங்கியே தீர்வீங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போது நம்மளுக்கு தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகி போச்சு. ஏன்னா தங்கம் விலை இப்போ அந்த அளவுக்கு உயர்ந்துருச்சு இல்லைங்களா? அப்போது எல்லாருமே வந்துட்டு ஒரு பவுண்டில் வாங்கணும்னு நினச்சா கூட இன்றைக்கி 60,000 ரூபாய்க்கு மேலே தேவைப்படுகிறதே அப்படின்னு நிறைய பேர் நம்மள யோசிச்சுட்ருக்குறோம். அதுவும் கல்யாண வயதில் பெண் பிள்ளைகளை வச்சிட்ருக்கிறவங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. தங்கம் வாங்கணும்னு முயற்சி செய்வாங்க, ஆனால் அவங்களால வாங்க முடியாது. அந்த தங்கம் வாங்குவதற்கு வந்து தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சில பேர் தங்க நகை வந்து கஷ்டப்பட்டு இப்போதாம்மா ஒரு 4 பவுன் வாங்கினேன், அதை கூட போட்டு அழகு பார்க்க முடியாமல் எப்பவுமே அது அடகு கடையிலேயே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. அடகு வச்ச நகைகளை சீக்கிரமாகவே கண்டிப்பாக மீட்பீங்க. அதே மாதிரி ஒரு பொட்டு தங்க நகை கூட என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க கூட தங்க நகை வாங்கியே தீர்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து மார்கழி மாதம் முழுவதுமே நாம் செய்யணும். மார்கழி மாதம் முழுவதும் செய்யணும் அப்படின்ன உடனேவும் வேறு எதுவும் நம்ம அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யலாமா, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது பூஜை அறையில் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. அதனால் இது வந்து நோ ரூல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். எந்த ஒரு தடைகளும் இல்லை, எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் வேற்று மதத்தினர் கூட உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்துட்டு அது கை மேலே பலன் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடகிழக்கு மூலையாக நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். வடகிழக்கு மூலையில் ஏதாவது வெயிட்டான பொருட்களை வந்து அந்த இடத்துல வந்து வைக்கக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரியாக இருக்கக்கூடிய இடங்களாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு வடகிழக்கு மூலை, அவ்வளவுதான். அந்த வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளோ சேரோ போட்டுக்கோங்க. ஏன்னா வெறும் தரையில் நம்ம வைக்கக்கூடாது. இதில் பித்தளை, வெண்கலம், கண்ணாடி இது மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி பவுல் எல்லாருக்குமே எல்லார் வீட்டிலையும் இருக்கக்கூடியது கிளாஸு, பவுல் அது மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு அதில் தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரன்னிங் வாட்டராக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா பைப்லேருந்து அப்படியே டேரெக்டாக வர்ற தண்ணியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இதற்கு வந்து வெண்கடுகு அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவைப்படுகிறது. இந்த வெண்கடுகு பார்த்தீங்கன்னா பரிகாரத்திற்கு ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகவுமே பவர்ஃபுல்லானது. இந்த வெண்கடுகை வச்சு நாம் என்ன பரிகாரம் செய்தாலும் என்ன நினைத்து செய்தாலும் அது 100% நம்மளுக்கு பலனளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால் வெண்கடுகு நீங்கள் பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டாலும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெண்கடுகு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ஒரு ரெண்டு அப்படியே ஒரு 2 விரலில் எடுத்தால் எவ்வளவு வெண்கடுகு வருமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இவ்வளவு தங்க நகை வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்ணயம் வைக்காதீங்க. தங்கம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் வைங்க. எனக்கு 10 பவுன் வாங்கணும், 5 பவுன் வாங்கணும் அப்படின்னு கேட்காதீங்க. தங்கம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் அதை வந்து இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் எவ்வளவு முறை உங்களுக்கு சொல்ல முடியுதோ, 108 முறை சொல்லலாம், 27 முறை சொல்லலாம். இதில் வந்து கவுண்டிங் கணக்கே கிடையாது. என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்வர்ண கணபதியே வஷ்ய வஷ்ய நம, ஓம் ஸ்வர்ண கணபதியே வஷ்ய வஷ்ய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து அந்த வெண்கடுகை உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருங்க. அதற்கப்புறம் அந்த வெண்கடுகை அங்கே தண்ணியில் போட்டுடுங்க, அவ்வளவுதான். அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இந்த மாதம் மார்கழி முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக தை மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நகைகள் ஒன்று நீங்கள் வாங்குவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு யாராவது கொண்டு வந்து அன்பளிப்பாக கொடுப்பாங்க. அன்பளிப்புன்னா உடனே எப்படி வரும், உங்களுடைய அப்பா அம்மா இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறீங்க, அதில் வந்து யாராவது வந்து நகை வந்து போடுறாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்ககிட்ட தங்கம் வந்து சேரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது, ரொம்ப எளிமையானதும் கூட. ஒரு 20 ரூபாய்க்கு நீங்கள் வெண்கடுகு வாங்கினீங்கன்னா கூட போதுமானது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த எளிய ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, அதில் ரன்னிங் வாட்டர் பிடிச்சிக்கோங்க.
வெண்கடுகு ஒரு சிட்டிகை எடுத்துட்டு, அதாவது கட்டை விரலாலையும் மோதிர விரல்ல ரெண்டையும் சேர்த்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அந்த வெண்கடுகை உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நகை நான் வாங்க வேண்டும் அப்படின்னு மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இத்தனை பவுன் வாங்கணும் அத்தனை பவுன் வாங்கணும்னு எதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதற்கப்புறம் ஓம் சுவர்ண கணபதியே வசிய வசிய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு அதை போடுங்க. இந்த மந்திரம் வந்து கணக்கே கிடையாது, கவுண்டிங் கணக்கு கிடையாது. 27 முறை தான் சொல்லணும், 108 முறை தான் சொல்லணும் அப்படின்ற எந்த ஒரு கணக்கும் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் சொல்கிறீங்களா, 1 நிமிஷம் சொல்கிறீங்களா, ஒரு 3 நிமிஷம் சொல்கிறீங்களா, அது உங்களுடைய விருப்பம். எந்த அளவுக்கு நம்மளை மனதார இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ இதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்குறோம். இந்த தண்ணியை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். 2 நாளைக்கு ஒரு முறை இந்த தண்ணியை வந்து துளசி செடி, மருதாணி செடி, செம்பருத்தி இது மாதிரி இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றிருங்க. ஏன்னா சிமெண்ட்டு தரையில் நீங்கள் ஊற்ற வேண்டாம், சிங்க்லையும் ஊற்றக்கூடாது. மண் தரையாக இருந்ததுன்னா கால்படாத இடமா ஊற்றிடலாம். அப்படி இல்லைன்னா துளசி செடி மாடம் வச்சுருக்கிறீங்கன்னா அதில் ஊற்றலாம். அதே மாதிரி செம்பருத்தி செடி, மருதாணி செடியெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அங்கே வந்து பண்ணலாம். இந்த வடக்கு நம்மளுக்கு வந்து இந்த வடகிழக்கு பகுதியில் நாம் ஏன் இதை செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, குபேரனுக்கு பிடித்த திசை, குபேரனுக்கு உகந்த திசை வடக்கு. அப்போ அந்த வடக்கு திசையில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது குபேரரினுடைய அருளும் கிடைக்கும். குபேரர் எப்படி ஒரு செல்வந்தராக வாழ்கிறார்களோ அந்த மாதிரி நாமும் செல்வந்தராவது உறுதி. அப்படிங்கிறதுனால வடகிழக்கு பகுதியில் இந்த பரிகாரத்தை மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யும் பொழுதுதான் அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இதை செய்கிறேன், எனக்கு கிடைக்கும், நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு தங்கம் மளமளவென சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.